இப்போ இந்த விநாயகர்னாலே என்ன? விக்னங்களை உடைச்சு எடுக்கிறவர் இல்லையா? தடைகளை விலக்குபவர். அப்போ இந்த சங்கை நம்ம வச்சுக்கும் போது வீட்டுல என்ன ஆகும்? தடைகள் எதுல நம்மளுக்கு தடை இருக்கும்? நிறைய விஷயத்துல பிசினஸ்ல தடை இருக்கலாம், படிப்புல தடை இருக்கலாம், பண வரவுல தடை இருக்கும். வர்ற மாதிரி இருக்குங்க, தரேன் தரேன்னு சொல்றாங்க, என்னவோ கிட்ட வர்றது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் இருக்கும்ல. அந்த மாதிரி தடையெல்லாம் உடைக்கக்கூடிய ஆற்றல் விநாயகர். எப்படியாப்பட்ட தடையா இருந்தாலும் உடைச்சிட்டு போவாங்க. நிறைய பேரு குலதெய்வ கட்டை கூட குலதெய்வ கோயிலுக்கே போக முடியல அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? முதல்ல விநாயகருக்கு போய் ஒரு தேங்காய் உடை, எல்லாத்துக்கும் வழி பிறக்கும்னு சொல்றோம். அப்போ நம்மளுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம வாழ்க்கையில ஸ்டக் ஆயிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல, தடையாவே இருக்கு வாழ்க்கை அப்படின்னு இருக்கும்போது இந்த விநாயகரை துதிப்போம் இல்லையா? அப்போ இந்த விநாயகர் சங்கு வீட்டில் இருக்கும்போது இதற்கு பெருசா ஒன்றும் தீப தூபம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஜென்ரலாக நீங்க பூஜை பண்ணும்போது இதற்கும் ஒரு ஊதுபத்தியோ சாம்பிராணியோ காட்டுங்க போதும்.